வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மூடி மறைக்கப்படும் செம்மணி விவகாரம், வெடிக்கவுள்ள மாபெரும் போராட்டம், மக்களுக்கான அறிவிப்பு. செம்மணியில் வெடிக்கப் போகும் போராட்டம், ஸ்ரீதரன் விடுத்த அழைப்பு. குழப்பத்தில் ஜனாதிபதி அனுர, நாமல் விடுத்துள்ள சவால். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த தமிழரசுக் கட்சி உறுப்பினர் நீக்கம். ஐம்பத்து மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி, திஸ்ஸாத்தநாயக்க பெருமிதம். நற்பெயருக்கு களங்கம், விசாரணை நடத்துமாறு கோரும் அரச மருத்துவர்கள். விமான விபத்தில் தப்பியவர் கைது செய்யப்பட்டாரா? குஜராத் போலீசார் வெளியிட்ட தகவல். ஈரானை அதிர வைத்த டிரம்பின் தாக்குதல், பாகிஸ்தான் கடும் கண்டனம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் செம்மணியில் மாபெரும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டெர்க் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் முகமாக குறித்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆரம்ப கட்டமாக கிழக்கில் இன்று போராட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு சாணக்கியன் அழைப்பு விடுத்துள்ளதுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டெர்க்கு எடுத்துரைக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த செம்மணி மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அம்சங்கள் எந்தவித ஆடைகளுமின்றி அடித்து நொறுக்கப்பட்ட குழந்தைகள், வயது வந்தவர்கள் போன்றோர் உடையது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் யாழ்ப்பாண மண்ணில் காணாமலாக்கப்பட்ட பலருடையதாக இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே சரணடைந்து காணாமலாக்கப்பட்ட பலரது உடல்களும் குறித்த புதைகுழியிலே உள்ளதாக மக்களுக்கு சந்தேகம் எழுகின்றதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே மக்களின் சந்தேகத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடாக இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாகவும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேட்டுக் கொண்டார். அரசாங்கம் உண்மையான புள்ளி விவரங்கள் குறித்து குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எக்ஸில் இட்ட ஒரு பதிவில் ஜனாதிபதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வெளியிட்ட முரண்பாடான அறிக்கைகளை நாமல் கடுமையாக விமர்சித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகத்தில் முற்றிலும் குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் தொன்னூற்றாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அந்நிய நேரடி முதலீட்டில் ஈர்த்ததாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவரது அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தே அந்த எண்ணிக்கை அறுநூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் கூறினார். பின்னர் தனது அறிக்கையை ஜனாதிபதி திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக கூறினார். இருப்பினும் இந்த தொகை இன்னும் நாட்டிற்கு வரவில்லை. இந்த முரண்பாடான அறிக்கைகள் ஜனாதிபதி முழுமையான குழப்பத்தில் இருப்பதாகவும் தனது சொந்த நிர்வாகத்திற்குள் என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்றும் கூறுகின்றன. தனது உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு தன்னையும் நாட்டையும் குழப்பிக் கொள்வதற்கு பதிலாக ஏற்கனவே வந்துள்ள மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள எஃப்டிஐகள் இரண்டின் தெளிவான பிரிவை வழங்குமாறு நான் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றேன் என்று நாமல் தெரிவித்தார். சேருவில பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முடிவுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியை கட்சியின் உறுப்பினருக்கு வாக்களித்த உறுப்பினரை கட்சியின் தலைமை பீடம் இடைநிறுத்தியுள்ளதாக கட்சியின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரகசிய வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினருக்கு வாக்களித்த தங்கநகர் வட்டார உறுப்பினர் கந்தசாமி சுதேஷ்குமார் என்பவரையே கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் பிரதேச உறுப்பினர் பதவியிலிருந்தும் கட்சியின் தலைமை பீடம் இடைநிறுத்தியுள்ளது. இதுகுறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கட்சி அறிவித்துள்ளது. நாட்டிலுள்ள தொன்னூற்றி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பத்து மூன்று உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த மன்றங்களில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லை. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கிடையே தேர்தல்கள் நடத்தப்பட்டு அதிகாரங்கள் கையேற்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஐம்பத்து மூன்று சபைகளில் இருபத்தி இரண்டில் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவுகளால் அரசாங்கம் அமைதியற்றதாக மாறி எதிர்க்கட்சியின் வெற்றிக்கு பதிலளிக்கும் விதமாக தேர்தல் செயல்முறையை மாற்ற முயற்சிப்பதாக அத்தநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
தமது தொழிற்சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சி குறித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணையை கோரியுள்ளது. தனது போலி கையொப்பம் மற்றும் போலி கடித தலைப்புடன் போலியான கடிதம் ஒன்று இணையத்தில் பரப்பப்படுவதாக சங்கத்தின் செயலாளர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பில் விசாரணையை நடத்த வேண்டும் என்று தாம் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் அகமதாபாத்தில் இருநூற்று எழுபது பேரின் உயிரை பறித்த ஏர் இந்தியா விமான விபத்தின் போது உயிர் பிழைத்தவரான விஸ்வாஸ் ரமேஷ்குமார் கைது செய்யப்பட்டதாக வெளியான தகவல் பொய்யானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தில் அவர் பயணம் செய்யவில்லை என்றும் விமானத்தில் பயணித்ததாக பொய் கூறியதற்காகவே அவர் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டதாகவும் சமூக ஊடகம் ஒன்றில் செய்தி வெளியானது. இந்த நிலையில் குறித்த செய்தி பொய்யானது என்றும் விமானத்தில் பயணித்த நிலையில் விபத்தின் பின்னர் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டதாகவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் மருத்துவமனையில் இருந்து வெளியேறிய பின்னரே விமான விபத்தில் பலியான தனது சகோதரனின் இறுதி சடங்கில் பங்கேற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஈரானை தாக்கிய அமெரிக்காவிற்கு எதிராக பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமாக மாறியுள்ள நிலையில் அமெரிக்கா ஈரானின் முக்கிய அணு இயக்க தளங்களை குண்டுவீச்சு மூலம் தாக்கியது. இது மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை கடுமையாக்கியுள்ள நிலையில் இது தொடர்பில் பாகிஸ்தான் தனது அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாக்குதல்கள் அந்த நாட்டு சட்டங்களை மீறுவதாகவும் ஐநா ஒப்பந்தத்தின் கீழ் ஈரானுக்கு தன்னைத்தானே பாதுகாக்கும் உரிமை இருக்கிறதெனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதல்களின் தாக்கம் மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுவதும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் இது மிக கவலைக்கிடமானது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் அரசு ஒரு விசித்திர நடவடிக்கையில் ட்ரம்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.